அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போது தனுசு ராசி லக்ன அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போது இந்த குரு பெயர்ச்சி ஆனது மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ இந்த ரிஷபத்தில் இருக்க குரு இந்த தனுசு லக்ன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கிறாருன்னா, இந்த தனுசு லக்ன ராசிக்காரர்களுடைய ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இப்போ அந்த ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிற இந்த குருவானவர் என்ன செய்வார்னா, அவருடைய மூன்று விதமான பார்வைகளை வெளிப்படுத்துவார். அவருடைய முதல் பார்வையானது இந்த தனுசு லக்ன ராசிக்காரர்களுடைய பத்தாம் வீட்டு மேலே அவருடைய முதல் பார்வையை செலுத்துவார். அடுத்து அவருடைய இரண்டாம் பார்வையானது பனிரெண்டாம் வீட்டு மேலே அவருடைய இரண்டாம் பார்வை பதிக்கும். அவருடைய மூன்றாம் பார்வையானது அவர்களுடைய இரண்டாம் வீட்டு மேலே பதிக்கும். ஸோ இந்த பத்து பன்னெண்டு இரண்டு மூன்று வீடுகளை அவருடைய மூன்று விதமான பார்வைகளை செலுத்துறாரு ஆறாம் வீட்டில் இருந்து. இப்போது இந்த குரு இந்த மூன்று வீடை பார்ப்பதன் மூலமாக என்ன சொல்ல வர்றான்னு பார்ப்போம். பொதுவாக தனுசு லக்ன ராசிக்காரர்களை பொறுத்தவரை அம்மா பிள்ளையாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே போல் தாயின் மீது பேரன்பு கொண்ட மக்களாக இருப்பார்கள். இப்போ இந்த குரு என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, எதிரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதல்ல நிறுத்துறார். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை உண்டாகும். பயணம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பயணத்தில் கவனம் செய்யணும், அங்கேயும் போகிற வழியில் பிரச்சனை உண்டாகும். அதே போல் குடும்பத்தில் அடிக்கடி தேவையில்லாத பிரச்சனை உண்டாகும்னு சொல்கிறார். என்ன சார் வெறும் பிரச்சனையாக சொல்கிறீங்க? இது ஒரு பாயிண்ட். வரும் போயிடும், ஆனால் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது, வரும். அது நம்ம அலர்ட் பண்ணணும்ல, அதுக்காக சொல்லி தான். இப்போ என்ன சார் அப்படின்னா பிரச்சனை விடுவேன் அப்படி இல்லை. இது என்ன அப்படின்னா, இந்த மார்க்கெட்டிங் துறையில் வேலை பார்ப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு இந்த குரு பகவான் என்ன செய்தி சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் பண்ணக்கூடிய மார்க்கெட்டிங் வேலைக்காக நிறையா பேர்கள் ஒரு நாளைக்கு மூணு நாலு ஊர் ட்ராவல் பண்ணி அவங்களுடைய வேலையே பயணத்தின் மூலமாக வருமானம் ஈட்டுவது தான். ஸோ ஊர் ஊராக போய் மார்க்கெட்டிங் பண்ணி வேலை செஞ்சு அதன் மூலியமாக வருமானம் ஈட்டக்கூடியவர்களாக இருப்பீங்க. இதை நம்ம ரெண்டு விதமாக பிரிக்கணும் இந்த பயணத்தில் போகிறவங்களா. எப்படின்னா, பயணத்தின் மூலமாக செய்யக்கூடிய உங்களுடைய அந்த மார்க்கெட்டிங்கானது ஒரு ப்ராடக்ட் பேஸ்டு மார்க்கெட்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான மார்க்கெட்டிங்காக நீங்கள் பண்ணுறீங்க, அக்சசரிஸ் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன், அது மாதிரி பண்ணக்கூடியவர்களுக்கு இது கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமாக இருக்கும். ஆனால் அதுவே இந்த மருந்து மாத்திரை கம்பெனிகளுக்காக ஒரு ஊராக போய் மார்க்கெட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது நல்லா தான் இருக்கும். அதே போல் ஊர் ஊராக அலைஞ்சி மருந்துகளை விற்கக்கூடியவர்களுக்கும் ஒவ்வொரு ஊராக போய் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சிலருடைய நேச்சர் ஜாப் எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு இப்போ இண்டஸ்ட்ரி இருக்கும், பெரிய இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்காக நிறைய ஊர்களுக்கு அனுப்புவாங்க. அவங்களுடைய பிளான்ட்ஸ் நிறையா பிளான்ட் இருக்கும். அந்த பிளான்ட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் போய் அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய பிளான்ட்டில் இருக்க கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணக்கூடிய இன்ஜினியரிங் ஓரியன்டான ஒர்க்காக இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்து கொடுக்கக்கூடிய இதே மாதிரி வேலை தான், ஆனால் வெளியூர் தான், ஒன்லி ஃபீல்டு ஒர்க்கு மட்டும் பண்ணக்கூடியது. பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது நல்லாயிருக்கும். அதே போல் இன்சூரன்ஸ், பல பேர் இன்சூரன்ஸ் கம்பெனிக்காக மார்க்கெட்டிங் பண்ணி வெளியூர்களுக்கு பிரயாணம் செய்து பல ஊர்களில் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக மார்க்கெட்டிங் செய்து, அது பர்சனல் இன்சூரன்ஸாக இருக்கலாம் அல்லது மெடிக்கல் இன்சூரன்ஸாக இருக்கலாம், புரியுதுங்களா? அல்லது வண்டி சம்மந்தப்பட்ட அசூரன்ஸாகவும் இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட மார்க்கெட்டிங் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இது நல்லா தான் இருக்கும், புரியுதுங்களா? அதே போல் தன்னுடைய பூர்வீகத்தை விட்டு வெளியூரில் போய் மருத்துவத்துறையில் வேலை செய்கிறவர்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். அதே போல் வெளிநாடுகளில் மருந்து மருத்துவத்துறையில் மருத்துவராகவும் அல்லது மருத்துவம் துறை சார்ந்த வேலைகளாகவும் செய்பவர்களுக்கும் இந்த குரு நல்லது தான் செய்வார். அதே போல் கவனத்தில் எடுத்துக்கிறது என்ன அப்படின்னா, கடன் வாங்கி குடும்பத்துக்காக விரயம் செஞ்சு அதனால் மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய நிலைமையும் சிலருக்கு ஏற்படும். எப்படி? குடும்பத்துக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி அது ஒரு விரயத்துக்காக தான் வாங்குறீங்க. குடும்பத்திற்கான ஒரு விரயத்திற்காக பணப்பற்றாக்குறைக்கு ஒரு கடனை பேங்க் லோன் வாங்கி, நகை லோனாக கூட இருக்கலாம், வாங்கி அது சம்மந்தமான ஒரு ப்ரெஷர் வந்துடும்ல. எப்படி இருந்தாலும் கடனை வாங்கிட்டு எப்படா அடைக்க போகிறோம், அந்த ஒரு ஒரு விஷயம் கிரியேட் ஆகும்ல. ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சிலருக்கு ஏற்படும். புரியுதுங்களா? அதே போல் ஒரு ச வீட்டுக்காக கடன் வாங்கணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்களா, அதை சொல்ல மறந்துட்டேன். அது சம்மந்தப்பட்டவங்களுக்கும் வெளிநாடு போகணும், வெளிநாட்டு வேலைக்காக ஒரு கடனை ஒரு வெளியிலேருந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பணம் தேவைக்காக. அந்த கடன் தொகை வந்துருச்சுன்னா வெளிநாட்டு வேலைக்கு பணத்தை கட்டி கிளம்பிடலாம். ஏன்னா நிறைய பேர் வெளிநாடு போகிறதுக்கே காசு இருக்காது, வேலைக்கு போகிறதுக்கு அது பெரிய செலவு தான். நிறைய பேருக்கு அதுவே தெரியாது, அதுக்கே உங்களுக்கு லேக்ஸில் செலவு வரும், லட்சக்கணக்கில் செலவு வரும், லட்ச ரூபா வந்துடும். அப்போது வெளிநாட்டுக்கு நான் வேலைக்கு தே கொடுக்க தேவையில்லை, வேலைக்கு போகிறதுக்கே செலவு ஆகும்ல, நிறையா செலவு பண்ண வேண்டியிருக்கும், பாஸ்போர்ட்டு அது இதுன்னு. இப்போ டிக்கெட்லேருந்து போய் இறங்கி தங்கி அங்கே வேலை செய்கிற அதுக்கு எல்லா அப்படிங்கும்போது ஒரு ஒன் லேக்கு வந்து டூ லேக் செலவாகும். ஸோ அந்த சிறு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு கூட வழி இல்லாதவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட மக்களில் ஒரு லோன் எதிர்பார்க்க ஒரு ஏதோ ஒரு பணம் தேவை யாரோ ஒருத்தர்கிட்ட எதிர்பார்த்துருப்பாங்களா, கடன் கிடைக்குமா, அவங்களுக்கு கடன் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கடன் வாங்கி வெளிநாட்டு வேலைக்கு போய் அந்த வேலையின் மூலமாக வருமானம் ஈட்டுவார்கள். கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இது நல்லா தான் இருக்கும், நல்ல வருமானத்தை வருமானம்ங்கிறது உண்டு. பிரச்சனைகளை இப்போ ஒரு மெக்கானிக் இருக்கிறாரு, பைக் மெக்கானிக்காக இருந்தாலும் சரி, கார், அந்த காருக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏற்படுது, அந்த பிரச்சனை சரி செஞ்சு கொடுக்குறாருல, அந்த மாதிரி செய்யக்கூடியவர்களுக்கு, அதுவும் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு தான் இது, உள்ளூர் கிடையாது, பூர்வீகத்தில் கிடையாது. இப்போ பிறந்தது ஒரு ஊராக இருக்கும், வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது வேறு ஒரு பிழைக்க போகிற ஊருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வேறு ஒரு ஊரில் இருந்து இந்த மாதிரி வேலையை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்ல முன் வருமானம்ங்கிறது நல்லாவே இருக்கும். பயணங்கள் அல்லது இப்படி இந்த மாதிரி தான். அப்போது மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி சார் அப்படின்னா, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அது என்னென்னா அது என்ன யாருன்னு பாருங்கள். பொதுவாகவே உங்களுக்கு இதுக்கு முன்னால் ட்ரபிள் கொடுத்துட்டே இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும் எப்படியும், அவங்க கொஞ்சம் அதிகமாக பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அது உங்கள் ஜனஜாதத்தை பார்க்கும் பொழுது அது எந்த நிலையில் இதோட ஒத்து போகுது, எவ்வளோ லெவலில் வருதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு சில சொல்யூஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம பண்ணிட்டோம்னா ஸ்டாப் பண்ணிடலாம். பொதுவாக சொல்லும் பொழுது இது என்ன ஆகும் அப்படின்னா, பெரும்பாலும் இது நல்ல விதத்தில் தான் ஆக்டிவேட் ஆகும். பயப்பட தேவையில்லை. இது எல்லாமே பிரச்சனைன்னு நான் சொல்கிறது எல்லாமே இது தீரக்கூடிய பிரச்சனையாக தான் வரும். ஒரு சின்ன சண்டை வரும் வரும் எப்பயுமே உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ஒரு ப்ரெஷர் இருக்குங்க. இந்த நேரத்தில் நாலு நாள் நிம்மதியாக இருந்தீங்கன்னா அஞ்சாவது நாள் வேட்டு வச்சுருவாங்க. அன்றைக்கி ஒரு நாள் உங்களை கொன்று எடுத்துருவானுங்க. காலையிலேருந்து நீங்களே வீட்டுக்கு வந்துட்டு ஏன்டா நீ வேலைக்கு போனோன்றிருக்குன்ற அளவுக்கு அந்த ஒரு நாளில் உங்களுக்கு காலையில் பிரச்சனை ஆரம்பித்து சாயந்தரத்துக்குள்ளே முடிஞ்சிடும். அதாவது பிரச்சனை வந்து முடியும். ஆனால் அந்த ஒரு நாள் உங்களை கொன்று எடுத்துரும். அது யாராவது ஒருத்தர் ஏதாவது செஞ்சு உங் அவங்க செஞ்சதுக்கு நீங்கள் போய் சண்டை போடுற நிலமை வரும். இல்லை உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துலையே எவனாவது ஒருத்தன் உங்களை எதிரியாக ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவான். இல்லை உங்களை எதிரியாக பார்த்துட்டு இருந்தவன் இப்போ ரொம்ப வீரியத்தோடு செயல்படுவான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர்கள் மூலியமாகவும் பிரச்சனை சந்திப்பீர்கள், அல்லது புது எதிரியும் உருவாவார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் இன்னொன்று கவனிச்சுக்கணும். அப்போது பேச்சில் வேற கவனம் தேவை. இல்லை அப்படின்னா வேலை செய்கிற இடம் பிரச்சனையே வந்துடும். இதில் இன்னொன்னையும் நான் சொல்லிடுறேன், கவனமாக, இதுதான் பெரிய மைனஸ். வேலை செய்கிற இடத்துல கவனமாக பேசலை அப்படின்னா அந்த பேச்சால் பிரச்சனை ஏற்பட்டு வேலை போயிடும். வேலையை விட்டு வேற வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும் பலருக்கு. புரியுதுங்களா? ஏன் பேச்சு? அப்போ இந்த லக்னக்காரர்கள் எதை கடைபிடிக்கணும் அப்படின்னா பேச்சில் கவனம் தேவை. ஏன்னா தனுசு லக்கணத்துக்கு சனி பகவானுடைய மகரம் தான் வாக்குஸ்தானமாக வரும். அப்போ கவனமாக பேசணும், அப்புறம் பேச்சில் கவனமாக இருக்கணும். தனுசு லக்ன ராசிக்காரர்கள் பேச்சின் மூலமாக தான் அவங்களுக்கு கம்யூனிகேஷன்லையும் ஃபோனில் பேசும்போதும் சரி, நேரடியாக பேசும் பொழுதும் சரி, நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அதுவும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் மூச்சு விடக்கூடாது. எதிர்த்து உங்களை நின்று கால் கால்னு கத்துனாலும் அசையாத சுவரை போல அப்படியே நின்று அமைதியாக கேட்டுக்கொண்டு இருப்பது தான் உத்தமம். என்ன சார் அப்போனா இப்படி இருக்கிறதா, ரோசம் இல்லாமல்? சார் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கர்ம வினைகள் கிரகங்கள் உங்களை அப்படித்தான் செய்வார்கள். உங்கள் கர்ம வினைக்கு நீங்கள் அப்படித்தான் ஆள்படுவீர்கள். அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்களும் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கர்ம வினை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
புத்திசாலியாக தப்பிக்கிறது எப்படி, எது உங்களுக்கு தேவை நீங்களும் அப்படி வேணும். பிரச்சனையை பெருசாக்கி அவர்கள் செய்யக்கூடிய கர்ம வினையால் பாதிப்படைஞ்சு பெரிய வேதனையை சந்திப்பதற்கு தயார்னா நீங்கள் தாராளமாக பேசலாம். இல்லை சார் தப்பிக்கிறதுக்கு வழி சொல்லுங்கன்னா, அந்த ஒரு நிமிடம் நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா கடந்து போயிடுவீங்க. பரவாயில்ல, உங்களை பேசுபவருக்கு அவருக்கான கர்ம வினைக்கான பலன் உண்டு. நல்லா பேசினார்னா ஓகே. உங்களையும் தேவையற்ற தேவையற்ற வார்த்தைகளால் வசைப்பாடினார்னா அதற்கான கர்ம வினைகள் அவருக்கு உண்டு. நீங்கள் அதை நினச்சிக்கோங்க. அரியா பிள்ளை தெரியாமல் பேசுகிறான்னு பாருங்கள், அவ்வளோதான். நீங்கள் அவர் என்ன கோவப்பட்டாலும் நிதானமாக பேசு. அப்போ பேச்சில் கவனம் இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் சும்மா இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல ஒருத்தன் உங்ககிட்ட ஒழுங்காக பேச மாட்டான், தப்பாக தான் உங்களை பேசுவான். பேசியே டென்ஷன் பண்ணி விடுவான் உங்களை. ஏன்? நீங்கள் ஏதாவது பண்ணணும், உங்களை பண்ண வைக்கணுங்கிறது தான் அவனோட மோட்டிவாக இருக்கும். அப்படி தூண்டி விட்டு உங்களை கோவப்படுத்தி பண்ண வைக்கும் பொழுது தான் நீங்கள் ஏதாவது ஒரு தவறை செய்வீங்க, சண்டை வரும், போகும், ஆட்டோமேட்டிக்காக கம்பெனியில் பிரச்சனையாகி உங்களை வேலையை விட்டு எடுப்பாங்க. அப்போது இந்த தனுசு லக்கண ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். பேச்சிலும் அது குடும்பத்திடமும் சரி, குடும்பத்திலே உங்களை வசப்படுறவங்களும் நிறைய பேர். உங்கள் இந்த லக்னக்காரர்கள் இந்த குருப்பெயர்ச்சியால் குடும்பத்துக்கிட்டையும் பிரச்சனை வாங்கக்கூடிய தன்மையில் தான் இருக்குது. குடும்பத்துலேருந்தே உங்களை வசப்பாடுவாங்க சிலருக்கு. சார் என்ன சார் அப்படின்னா எல்லா வழியிலுமே உண்டா சார்? அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒன்று தான் நடக்கும். ஒன்று குடும்பத்தில் அடி வாங்கக்கூடியவனும் இருப்பான். வேலைக்கு போன இடத்துல உங்களை நிம்மதியாக இருக்க விட மாட்டானுங்க. வீட்டிலேருந்து போனை போட்டு உங்களை நொய் நொய் நொயின்னு அது இருக்குது, இது போச்சு அது போச்சுன்னு சொல்லி உங்களை வேலை செய்கிற இடத்துலேருந்து உங்களை போட்டு டென்ஷன் பண்ணக்கூடிய நிலைமையும் உண்டு. அப்போது எது உங்களுக்கு நடக்க வருதுன்னு கவனிங்க. அதுதான் ஃபஸ்ட்டு. உங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஒன்று வேலை செய்கிற இடத்துல நடக்க போகுது, இல்லை குடும்பத்தின் மூலியமாக வரப்போகுது. ப்ரெஷர் எங்கேருந்து கிரியேட் ஆக போகுதுங்கிறத நம்ம கவனமாக எடுத்துக்கணும். அப்போது சிலருக்கு பயணம், இப்போ நீங்கள் மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மார்க்கெட்டிங் போகும்பொழுது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது அப்போனா என்னென்ன செய்யணும்? குடும்பத்துக்கிட்ட கவனமாக இருங்க, வேலை செய்கிற இடத்துல பேசாதீங்க, கவனமாக இருங்க, பேச்சில் கவனமாக இருங்க, சண்டை போடாதீங்க, நிதானமாக இருங்க. அப்போது குடும்பத்துக்கிட்டையும் நிதானமாக இருக்கணும், வேலை செய்கிற இடத்துலையும் நிதானமாக இருக்கணும். பயணங்களே வேலையாக வச்சுருக்கிறவங்க, ஃபீல்டு ஒர்க்கு பண்ணக்கூடியவங்களும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும் பொழுது, பிரயாணம் பண்ணும் பொழுதும் கவனமாக இருக்கணுன்றது தான் சொல்ல வருது. அப்போது நீங்கள் இந்த விஷயத்தில் கவனத்தை செலுத்திட்டீங்கனாலே போதுமானது. அது உங்கள் தனஜாதத்தோடு பார்க்கும்பொழுது பர்சன்டேஜ் லெவல் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். என்னையை பொறுத்த வரைக்கும் இது நற்பலன் தான், ஒன்றும் பெரிய அளவுலாம் கிடையாது. இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது. ஃபிஃப்டிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது, இன்னொரு ஃபிஃப்டிங்கிறது நல்லா இல்லைன்னு கிடையாது, அலர்ட் பண்ணுது, அவ்வளோதான்.
உங்களுக்கு இழப்பற்ற, ஏன்னா தீரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. உங்களை தொந்தரவு பண்ணும், அவ்வளோதான். அப்போது நம்ம என்ன செய்யணும், அதை கடந்து போகிறதுக்கான வழி என்னவோ அதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்பயிற்சியாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அதன் மூலியமாக நீங்கள் நல்ல விஷயத்தை சொல்லுங்கள், நிறைய உதவிகளை பண்ணுங்கள். இந்த லக்ன ராசிக்காரர்களை பொறுத்தவரை மருத்து மருந்து மாத்திரை நாட்டு மருந்து கடையில் போய் மூட்டு வலி தேவைன்னு கேட்டிங்கன்னா முப்பது ரூபா இருபது ரூபா தான் வாங்கி யாசகம் கேட்கக்கூடிய வயதானவர்கள் இருந்தாங்கன்னா, கால் வலிக்குதா தாத்தா, கை வலிக்குதா தாத்தா, இருந்தாங்க இந்த மருந்தை பூசிக்கோங்கன்னு நாட்டு மருந்து வாங்கி கொடுங்க. அந்த மருந்து நீங்கள் செய்யக்கூடிய சிறு உதவி உங்களுக்கு பெருமளவில் உங்களுடைய கர்ம வினைகள்லேருந்து உங்களை காப்பாற்றும். புரியுதுங்களா? இதை செய்யுங்கள். அற்புதமான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.